ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஆண்டிறுதி இந்த ஜெப மாதத்தின் ஜெப குறிப்புகள், அதாவது இந்த மாதம் டிசம்பர் மாதம், இந்த மாதத்தை ஒரு ஜெப மாதமாக அனுசரிக்கிறோம். அதில் 40 நாட்கள் சில காரியங்களுக்காக, சில ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அதுல முதல் 5 நாட்கள் மன்னிப்பு வேண்டுதல் அப்படின்னு ஒரு ஜெபத்தை நம்ம ஒரு 5 நாட்கள் எடுக்க போகிறோம். இன்னைக்கு முதல் நாளாவதாக எங்கள் பாவங்களையும் நாங்கள் செய்த பாதகத்தையும் மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்க போறோம். அதுக்கு ஆதார வசனமாக 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், லூக்கா 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இந்த ரெண்டு வசனத்துல என்ன சொல்லப்படுகிறதுனா, லூக்கா 11:6, 1 சாமுவேல் 25:26 நாம் நம்மகிடத்துல உதவி செய்ய சிலர் கேட்கும் பொழுது, உதவி செய்யும்படி நம்மிடத்துல வரும் பொழுது அவங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் இருந்தால் அது பாவம், அது பாதகம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இங்கே தாவீது நாபால் இடத்துல போய் ஒரு உதவி கேட்கிறார். என்னன்னா, அவன் வந்து வனாந்திரத்துல, அவன் வந்து அந்த கர்மேல் என்ற ஒரு பெரிய வனாந்திரத்துல தன்னுடைய ஆடுகளை மயிர் கத்தரித்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நாட்களிலே அங்க இருக்கிற வழக்கு என்ன என்றால், அந்த வனாந்திரத்துல மயிர் கத்தரிக்கும் பொழுது ஒரு பெரிய விருந்து செய்வார்களாம். விருந்து செய்து அந்த அங்க இருக்கிற வேலைக்காரர்களுக்கு, அவங்களுக்கு உதவி செய்தவங்களுக்கெல்லாம் வெகுமதிகளை கொடுத்து, பரிசுகளை கொடுத்து அது ஒரு விழாவாக கொண்டாடுவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தாவீதும் அவனோடு இருந்த 600 பேரும் நாபால் இடத்துக்கு போய் என்ன செய்ய, கொஞ்சம் அப்பத்தையும் தண்ணீரையும் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நாபால் பாருங்க, அவன் பயங்கரமா அவன், ஏன்னா அந்த நாட்களில தாவீது இந்த நாபாலுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறான். வனாந்தரத்துல ஆடுகளை மேய்க்கும் பொழுது அவனுடைய ஆடுகளை அவன் பாதுகாத்து கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். உதவி செய்தவன் நாபாலுக்கு தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் உதவி செய்தார்கள். அந்த நாள் அந்த உதவி செய்ததற்கு பதிலாக தான் அவன் சில காரியங்களை அவன்கிட்ட கேட்கும் பொழுது அந்த நாபால் என்ன சொல்றான் பாருங்க, நீ தாவீது நீ யாரு, ஈசாயின் மகன் யாரு, தங்கள் வேலைக்காரர்களை விட்டு ஓடி போன, தங்களுடைய எஜமான்களை விட்டு ஓடி போன வேலைக்காரர்கள் இந்த நாட்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும், நான் ஏன் உனக்கு என்னுடைய விருந்தில் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஞானமாய் பேசாமல் துணிகரமாய் பேசி தாவீதுக்கு கோபம் மூட்டுகிற மாதிரி, தாவீதை மனமடிவாக்குற மாதிரி அவன் காரியங்களை செய்தான். அதனால ஒரு பெரிய ஆபத்து. அதனால தாவீது என்ன செய்யறான், பழி வாங்குற நோக்கத்தோடு ஆமென் அவனுடைய ஜனங்களும் அவனோட நாபாலை நோக்கி வராங்க. அவனை எல்லாரும் நம்ம சாகடிக்கணும், எல்லாரையும் அழித்து போகணும்னு வரும் பொழுது அந்த நாபாலுடைய மனைவி அபிகாயில் ஞானமாய் பேசுறா. போயிட்டு அவங்ககிட்ட ஞானமாய் பேசி, தேவரீர் நீங்க வந்து ராஜா, ஆண்டவர் உங்களை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஒரு அடுத்தது நீங்க ராஜாவாக வரப்போறீங்க, இப்பொழுது இந்த பாவத்தை நீங்க செய்யாதீங்க, இந்த பாதகத்தை நீங்க செய்யாதீங்க. அந்த நாபால் ஒரு பைத்தியக்காரன், ஒரு குடிகாரன், அவன் பேரு எப்படி அப்படிதான் இருக்கிறான், நீங்க செய்த ரத்தப்பழி உங்க மேல நீங்க வரவழைத்து கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டு தாவீது செய்ய இருந்த ஒரு பெரிய பாவத்தை தாவீது மேல இருந்த ஒரு பெரிய தவறை அவர் செய்யாதபடி ஞானமாய் பேசி தடுத்தாள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம கிட்ட உதவி கேட்டு வரும்பொழுது நம்ம என்ன செய்யறோம்? அதே தான் லூக்கா 11:6 அங்க ஒரு மனிதன் உதவி கேட்டு வர்றான். அவன் சில சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறான். நாம எப்படி இருக்கிறோம்? இந்த நாட்களில ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறோம். நமக்கு உதவி செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்கிறோமா இல்லை செய்யாமல் இருக்கிறோமா? இன்றைக்கு நாம் நிதானித்து பார்க்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில படுத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே ஏசப்பா, என்கிட்ட ஆண்டவரே உதவி கேட்டு, ஆண்டவரே சில காரியங்களை கேட்டு ஆண்டவரே அநேகர் வந்திருந்தாலும் சில நேரத்துல நான் சாக்கு போக்கு சொல்லி நாளைக்கு வாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறோம் நம்ம, இல்லை? ஹல்லேலூயா. நாளைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க அப்படின்னு நம்ம அலைக்கழித்திருக்கிறோம். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், உதவி செய்ய நமக்கு திராணி கொடுத்திருக்கிறார். ஆனா அதை செய்யாமல் நாம் இருந்தோம் அது பாவம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது, அது பாதகம் என்று சொல்லுகிறது. தாவீது செய்ய இருந்த ஒரு பெரிய ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவர், அவன் செய்ய இருந்த பாவத்திலிருந்து அபிகாயில் தடுத்து நிறுத்தினார். இன்றைக்கு நாம கூட அப்படியாய் உதவி செய்ய ஆண்டவரே நமக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இருக்கும் பொழுது ஆண்டவர் அதை பாவம் என்று சொல்லுகிறார், அது பாதகம் என்று சொல்லுகிறார். அதனால ஆண்டவர் நம்ம மேல் கோபமாய் இருப்பார். இப்போ ஒரு நிமிஷம் எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களை நாங்க செய்யக்கூடாது தகப்பனே, இந்த பாவத்தை எங்களுக்கு மன்னிங்க ஆண்டவரே. ஏசப்பா எங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சு நன்மைகளை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வசதியான காரியங்களை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வருமானத்தை கொடுத்திருக்கீங்க. ஆனா நாங்க பார்க்கும் பொழுது எங்கள் கண் முன்னாடி இருக்கிறவங்க, எங்கள் சகோதரிகளுக்கு, எங்கள் சகோதரி திக்கற்றவங்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு ஆண்டவரே உதவி செய்ய எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டுங்க ராஜா. உதவி செய்ய கிருபை பாராட்ட எங்களால முடிந்ததை மன உற்சாகமாய் ஆண்டவரை கொடுக்க, மனப்பூர்வமாய் கொடுக்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. அன்றைக்கு ஆண்டவரே இந்த நாபால் செய்தது போல நாங்களும் செய்யாதபடி ஒரு பெரிய ஆண்டவரை கர்த்தாவே பாதகத்தை ஆண்டவரே அன்றைக்கு நாபால் மேல நீ கோபமாயிருந்து நாபாலை அழித்து போட்டீர் ராஜா. அது போல ஆண்டவரை நாங்களும் இராதபடி தகப்பனே நாங்கள் உதவி செய்ய ஆண்டவரே திக்கற்றவர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு, அனாதைகளுக்கு ஆண்டவரே எங்க கண்ணு முன்னாடி இருக்கிற அப்பா எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உதவி செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. அப்பா அந்த பாவத்தை செய்து அந்த பாதகத்தை செய்து ஆண்டவரே தேவ கோபத்துக்கு உள்ளாகி அழிவி ஆண்டவரே எங்கள் மேல் நாங்கள் வருவித்துக் கொள்ளாதபடி ராஜா இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து இந்த நாட்களில் விசேஷமா எங்களை தப்பித்துக் கொள்வீராக, விடுவித்துக் கொள்வீராக. ஆண்டவரே எங்களோடு பேசும் ஆவியானவர் பொறுமை அன்று அபிகாயில் பொறுமையாய் ஆண்டவரை தாவீது கேட்டார். அபிகாயில் பேசியது பொறுமையாய் கேட்டு ஆண்டவரே ஒரு பெரிய தப்புல ஒரு பெரிய அழிவிலிருந்து தாவீதும் ஆண்டவரே அன்று விடுவிக்கப்பட்டார் ராஜா. ஒரு பெரிய தவறு செய்வதிலிருந்து விடுவிக்கப்பட்டார். நாங்களும் பரிசுத்த ஆவியான எங்களோடு இடைப்படும் பொழுது பொறுமையாய் நிதானித்து உணர்ந்து ஆண்டவரே சப்பா வரும் கோபத்துக்கும் நியாயத்தீர்ப்புக்கும் எங்களை தப்புவித்துக் கொள்ள கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.